கருப்பசாமி மறுபடி கவுண்டம்பாளையம் நாலு ரோடு வச்சுப்பா. கருப்பசாமி ஆமாப்பா. அதனால் கருப்பசாமி தொழில் அப்படின்னு போய் பார்த்தா இப்போ சின்னதாக கம்பெனி வச்சுருக்கான். அதனால் இப்போ ஆளுகளும் அமைச்சோம். அதனால் இப்போ ஆர்டரை மட்டும்தான் அப்போ வந்து அப்படியே உள்ளே நிற்கிது. அதனால் இப்போ ஆர்டரை உனக்கு கருப்பசாமி உனக்கு நல்லபடியாக நாளையிலேருந்து வெளியேறிடும், வருமானம் வந்துடும். அதே போல் கருப்பசாமி என் மகளுக்கு நல்லபடியாக ஒரு வரன் தொலாவி பிடிக்கணும். அதனால் கருப்பசாமி ஊர் விட்டு ஊர் பிழைக்க வந்தாலும் கருப்பசாமி என் காலடி வந்து விழுந்திருக்க. அதனால் கருப்பசாமி உனக்கு சீக்கிரமாக உனக்கு நல்லபடியாக உனக்கு மாப்பிள்ளையும் அமைச்சு கொடுத்துட்றேன். அதே போல் தடுங்கள் யார் என்ன பண்ணியிருந்தாலும் சரி, நான் கருப்பசாமி இன்றைக்கே அதுக்குண்டான வழி அமைச்சு கொடுத்து நான் கருப்பசாமி உனக்கு கூடவே இருந்து காப்பாற்றி கொடுத்துட்றேன். இதை கொண்டுட்டு போய் மகளுக்கு பகுதி சாப்பிட கொடுத்துரு. பகுதியை வந்து நீ ரெண்டு பேரும் சாப்பிட்றணும். இதை கொண்டு தொழில் செய்கிற இடத்துல வச்சிரு. நீ கேட்டது போல் நான் கருப்பசாமி நாளையிலேருந்து ஆர்டர் வெளியில் போயிடும், வருமானம் வந்துடும், சீக்கிரமாக உனக்கு அமைச்சு கொடுத்துட்டாமானே. வியாழக்கிழமை மணிக்கு என்னை வந்து பார்த்துட்டு போ. கருப்பசாமி மறுபடி கோயம்புத்தூர் வச்சுப்பா. கோயம்புத்தூர் மகன் நல்லா படிக்கணும், ஒரு சொத்து பிரச்சனை ஒன்று இருக்குது, நீ உட்காருப்பா கூப்பிட்றேன். கருப்பசாமி உன்னுடைய கட்டுமனையை போய் சுற்றி பார்த்துட்டு வந்தேன். சுற்றி பார்த்துட்டு வந்ததில் போன வாரம் வந்து என்ன கேட்டேன், சாமி எனக்கு ஒன்றுமே தெரியலையே அப்படின்னு. இன்றைக்கி நீ சொல்லு,
நல்லா இருக்குங்க சாமி.
நீ சொல்லு எப்படி இருக்கு
நானே தான் சொன்னேங்க நல்லா இருக்குது.
இப்போ? நல்லா இருக்குல்ல? அதே மாதிரி நான் தான் சொன்னேன், இந்த மாதம் கடைசியாகிறதுக்குள்ளே உனக்கு மாற்றத்தை காட்டுறேன்னு. அதனால் வர ஆடி அமாவாசை திருவிழா வர்றதுக்குள்ளே எல்லோரும் எப்படி இருப்பேன் அதே போல் என் மகனை நல்லபடியாக திருத்தி நல்லபடியாக படிக்க வச்சு எல்லோரும் போல் நான் கருப்பேன் படிக்க வச்சு மார்க் வாங்கி கொடுத்துறேன். அப்படி அமைச்சா போதும்ல? போய் காலில் வந்துட்டு ஓடு. அதனால தான் போன வாரம் மாற்றம் இல்லை, இந்த வாரம் மாற்றம் வந்துருச்சு. அதே போல் கருப்பசாமி உனக்கு திருவிழா வர்றதுக்குள்ளே உனக்கு முழுசும் சரி பண்ணி கொடுத்து சொத்து பிரச்சனையும் உனக்கு தீர்த்து கொடுத்து அதனால் சீக்கிரமாக உனக்கு வித்தும் கொடுத்து எந்த பிரச்சனையும் இல்லாமல் உனக்கு அமைச்சு கொடுத்தா போதுமா? நான் கருப்பசாமி அமைச்சு தரேன்.
எனக்கு கொஞ்சம் வயிற்றுல பிரச்சனையாக இருக்குது.
மொதல் இதை படி, இதை யார் சொத்து பிரச்சனை முடிய வரைக்கும் விற்று கொடுக்க வரைக்கும் யாரும் கைப்படாமல் பாங்காக வச்சுக்கணும்.
சரி.
எங்கள் அம்மா எங்கள் அம்மாவுக்கு சளி, தலைவலி, காய்ச்சல், ஜுரம்.
அதனால் கருப்பசாமி நீ நினச்சது போல் நல்லபடியாக படிக்க வச்சிடண்டாமான மகனுக்கு மூணு நாளைக்கு பகுதி சாப்பிட்டு தேய்ச்சி குளிச்சிடணும். இது குடும்பத்தோடு ஒன்று, பகுதி சாப்பிட்டு எல்லோரும் தேய்ச்சி குளிச்சிடணும். அடுத்த ஞாயிற்றுக்கிழமை மணிக்கு வரணும்.
எனக்கு வயிற்று பிரச்சனையாக இருக்குது.
அதை முந்தானியில் முடிஞ்சு வை.
சாமி, எங்கள் அம்மாவுக்கு பிரச்சனை.
அங்கே கொடுத்துட்டேன்டாமானே, உன் தகப்பங்கிட்ட கொடுத்துட்டேன். கிட்டவா, நீ கிட்டவா, இந்த அதை குடி.
இதை மட்டும் நாளைக்கு பகுதி சாப்பிட்டு தேய்ச்சி குளிச்சிரு. நான் கூடவே வந்துடுறேன். அடுத்த ஞாயிற்றுக்கிழமைக்கு என்னை வந்து பார்த்துட்டு போ.
சரி சரி.
நீ கேட்டதோட முழுசும் சரி பண்ணி கொடுத்து எல்லாரும் போல நானும் நிம்மதியாக இருக்கேன் அப்படிங்கிற வாய்ப்பு கண்டிப்பாக அமைச்சு கொடுப்பேன்.
போதும் சாமி, அது போதும் சாமி.
கூடவே வரம்போ. கருப்பசாமி மறுபடி கேரளா போயிடுச்சுப்பா. கருப்பசாமி அப்படியா, சரி, எப்படியாவது கருப்பசாமி இந்த மாதம் கடைசி ஆகிறதுக்குள்ளேயாவது அவனை வந்து கூட்டிகிட்டு போய் சேர்த்து வச்சிடணும், அப்படி தானே? அதனால் கருப்பசாமி அதனால் ஒரு சின்ன தடங்கல் ஒன்று நடந்து போச்சு, அப்படி தானே? ஆமான்னு சொல்லு, இல்லைன்னு சொல்லு. அதனால் சொன்ன மாதிரி செய்ய முடியாமல் போயிடுச்சு, அப்படி தான்டாமான. அதனால் கருப்பசாமி நீ கேட்டது போல் தடங்கல் இல்லாமல் இன்னும் ஒரு பதினஞ்சு நாளுக்குள்ளே மறுபடியும் வந்து தங்குற சூழ்நிலை அமைப்பேன். அடுத்தடுத்து இன்னும் ஒரு மூணு டைம் வந்து தங்குவேன். நாலாவது டைம் அவனே வான்னு கூட்டிகிட்டு போயிடுவேன். சரியா? கிட்டவா வெயிட் பண்ணி பார்த்துட்டு போயிடும். நான் கருப்பன் கூடவே வரப்போம். கருப்பசாமி மறுபடி உத்தரவிட்டு துருவா இவ்வளோ கடி பார்த்ததில் பொம்மநாய்க்கம்பாளையம் போயிடுச்சுப்பா. நேற்று ஒருத்தன் வந்து பார்த்துட்டு போனானா, அப்படி தானே? அதனால் கருப்பசாமி அவன் த பதில் கரெக்டாக வருமானு தெரியல, ஆனால் பார்த்துட்டு போயிருக்கான்.
ஆமாம் சரி
அதனால் இதுவும் அவனும் வருவேன் ஓரளவுக்கு நெருக்கி ரேட்டு.
சரி
மறுபடியும் இன்னும் ரெண்டு பேர் வருவேன். ஆக மொத்தம் கொடுத்துடலாம், அதுக்குண்டான வாய்ப்பு வந்துடும்.
சரி சாமி. சரிங்க
அதே மாதிரி ஆளுங்க அப்படித்தான், ஒரு சின்னதாக ஒரு தொழில் பண்ணுறோம், அதில் அவர் போதிய வருமானமும் இல்லை, அதே மாதிரி நிம்மதி இல்லாத ஒரு வாழ்க்கையாக போயிட்டுருக்கு, அப்படி தானே?
ஆமாம் சாமி. ஆமாம் சாமி.
அதனால் நிம்மதியை நான் கருப்பசாமி நாளையிலேருந்து உனக்கு உருவாக்கி கொடுத்துட்றேன்.
சாமி
அதனால் தொழிலில் நாளையிலேருந்து பிரச்சனை வராதுராமானே. நான்
இருபத்தஞ்சி ரூபா வந்தாலும் பார்த்தா ஐம்பது ரூபா சாமி, ஒன்றுமே பண்ண முடியல.
சரி நான் வர்ற மாதிரி கருப்பை உருவாக்கி கொடுத்துறேன். இதை பாங்கா வச்சுக்க, தொழில் செய்கிற இடத்துல இதை உன்னோட இருப்பிடத்துல அறுத்து மட்டும் போட்டுரு. விற்க வரைக்கும் அந்த இடத்த விட்டு மாறக்கூடாது, எப்பவும் போல் அங்கேயே இரு.
சரிங்க சார்.
எந்த இடைஞ்சல் இல்லாமல் கருப்பை நான் காப்பாற்றி கொடுத்துட்றேன். சீக்கிரமாகவே உனக்கு விற்று கொடுத்துருவேன்.
சரி சரி. பத்தாந்தேதி வந்தால் நோட்டீஸ் ஒட்டுறேன் கொஞ்சம்.
அது வராது, அதுக்குள்ளேயே அட்வான்ஸ் வாங்கிடலாம், நான் அமைச்சு தரம்போ. அடுத்த வாரம் என்னை வந்து பார்த்துட்டு போ. க கருப்பசாமி மறுபடியும் குமாரபாளையம் பிரிச்சுப்பா. குமாரபாளையம் மறுபடியும் எல்லாம் காலில் விழுப்பா. இதில் சிஏ படிக்கிறது மட்டும் உள்ளவா. கருப்பசாமி உன்னுடைய குடும்பத்தை போய் பார்த்தேன். பார்த்ததில் கருப்பசாமி நான் சொன்ன டைமுக்கு வரணுமா இல்லையா?
தப்பு பண்ணிட்டேன், மன்னிப்பு கேட்டுக்க.
அதனால் இப்போ ரெண்டுலேயும் மிஸ்டேக்கு
ரெண்டு ஒரு அடி சிஏ பரீட்சையும் ஒரு அடி
ஒரு அடி. அதனால் நீ மறுபடியும் முதல் இருந்ததே எழுதணும். எழுதிடலாம்ல, போய் காலில் வந்துட்டோம். அதனால் அடுத்த டைம் எழுதும்போது நல்லபடியாக படிக்க வச்சு எந்த பிரச்சனையும் இல்லாமல் ரெண்டு ஒட்டுக்காவே எழுதுறாமானே நான் கருப்பசாமி நல்லபடியாக சக்ஸஸ் பண்ணி கொடுத்துறேன்.
சரிப்பா.
நான் உன்னோட இருப்பிடத்துலேருந்து உனக்கு தகவல் சொல்லியும் கூட உன்னால் வர முடியல. அதனால தான் ஒரு சின்னதாக ஒரு தட்டு தட்டுன்னா இல்லையா,
செம்மையாக.
அதனால் இன்னும் எந்த இடத்துல வராது. நான் கருப்பன் கூடவே இருந்து நல்லபடியாக காப்பாற்றி கொடுத்து எல்லாரும் போல் நிம்மதியாக வாழ வச்சு அதுலேருந்து அந்த பக்கம் இருந்து நமக்கு தகவல் வரணும். அம்மாவாசை வரைக்கும் பொறுமையாக இரு, சரியா? இப்போ வரைக்கும் வேண்டாம் அப்படின்னவ அடுத்தது வேணும் அப்படின்னு வந்து கேட்பான், சரியா?
சரிங்கப்பா.
அதே போல் நான் கருப்பசாமி உனக்கு நல்லபடியாக உனக்கு நான் கருப்பசாமி உனக்கு அமைச்சு கொடுத்து நாலு பேர் மதிக்கிற மாதிரி உனக்கு அதே ஏரியாவில் உனக்கு உருவாக்கி தருவேன்.
சரிங்கப்பா.
அதே மாதிரி நம்ம ட்ரிப் ஒரு பக்கம் போகலான்னு ஒரு முடிவு பண்ணி வச்சுருக்கோம். அம்மாவாசைக்கு அப்புறம் டைம் கொடுக்குறேன், சரியா?
சரிங்கப்பா. ம்.
அதே போல் அம்மாவாசைக்குள்ளே நான் உனக்கு சொல்லிடுவேன்.
சரிங்கப்பா.
அதுக்கப்புறம் நீ போகிறதா போக வேண்டாம்னு அப்புறம் முடிவு பண்ணிக்கலாம்.
பழனி போயிட்டு வரணும், போயிட்டு வரணும்.
அதுக்கு போகலாம், சரியா?
சரிங்கப்பா.
நான் சொல்கிறது சிங்கப்பூர் ட்ரிப்பு போகலான்னு நான் முடிவு பண்ணி வச்சுருக்கேன். நீ முடிவு பண்ணியிருக்கியா?
நானும் முடியும்.
பண்ணியிருக்கீல்ல? அதனால தான் இப்போ நானும் சொன்னேன். நான் போகிறதா இருந்தாலும் நான் முடிவு பண்ணணும், நீ போகிறதா இருந்தாலும் நான் தான் முடிவு பண்ணணும். அதனால் அம்மாவாசைக்கு ஒரு முடிவு சொல்கிறேன்.
அப்படி வரணும். சரிங்கப்பா. ம மறுபடியும் எப்போ வரணும்?
அடுத்த ஞாயிற்றுக்கிழமை என்ன வந்து பார்த்துட்டு போ.
வர ஞாயிற்றுக்கிழமை.
கருப்பசாமி மறுபடி கும்பகோணம் போயிடுச்சுப்பா. கும்பகோணம் கருப்பசாமி உன்னுடைய கட்டுமனையை போய் சுற்றி பார்த்துட்டு வந்தேன்டாமானே. தை தீர்ந்து மாசி முப்பது கடைசி ஆகணும்னு உனக்கு சொல்லியிருக்கேன். அதுக்கப்புறம் தான் நீ எதிர்பார்த்த மாதிரி எல்லாம் காரியங்கள் எல்லாம் ஒன்று சிலதெல்லாம் அப்படியே நடக்க ஆரம்பிச்சிடும். அதனால் கெட்டதெல்லாம் உனக்கு மொதல் வெளியேற்றணும். அதனால தான் ஒரு ரெண்டு டைம் மூணு டைம் வான்னு ஒன்று இழுத்துருக்கேன், சரியா? அதனால் இப்போ நெருக்கி வந்துட்டோம். இந்த மாதம் முடிய போதா, அடுத்த மாதம் முப்பது முடியணும். முடிஞ்சதுக்கப்புறம் தான் நீ எதிர்பார்த்த மாதிரி ஒன்று சேர்த்துருக்கணும்னு வாய்ப்பு. அதே போல் கருப்பசாமி வந்து தொழிலில் நல்லபடியாக நம்ம அமைச்சு நாலு பேர்த்து போல் மதிக்க வச்சு அதே ஊரில் நமக்கு வந்து இப்படி நிற்கணும்னு வந்து கேட்டிருக்கேன். அதான் இல்லை, ஆமாம் இல்லை, அப்படி தானே?
ஆமாம் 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 ஆமாம்.
போய் காலைல வந்துட்டு வா. உனக்கு அதே போல் இன்னொரு வாய்ப்பு உனக்கு அமைச்சு தரேன். அதனால் கருப்பசாமி உனக்கு அதே மாதிரி ஒரு வாய்ப்பு உனக்கு அமைச்சு அந்த ஊரில் நம்ம ஜெயிச்சு காட்டிடலாண்டாமானே. இன்னும் ஒரு முப்பத்தி மூணு நாள் தான் பாக்கி இருக்குது நான் சொன்னதில். அந்த நாள் முடியட்டும். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மாற்றத்தை கருப்பசாமி உனக்கு கொடுத்து நல்லபடியாக அந்த இடத்துல காப்பாற்றுறேன். முப்பத்தி மூணு நாள் எதுக்கு முடியுது? உன்னோட கெட்ட டைம் முடியுது. அதுக்கப்புறம்தான் உனக்கு நல்ல டைமே ஆரம்பிக்குது. அப்போ ஆரம்பித்ததுக்கப்புறம் தான் நீ சொன்ன மாதிரி அவள் வந்து சேர்ந்து வாழ்கிறது. அதுக்கப்புறம் தான் ஒரு பேச்சுவார்த்தையே வரும், சரியா? முப்பத்தி மூணு நாளில் வந்துட மாட்டான். முப்பத்தி மூணு நாளைக்கு அப்புறம் தான் ஒரு பேச்சுவார்த்தை பேசலாமான்னு உன் மேலே ஒரு ஆர்வமே தோணும். அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு மாதத்துல மறுபடியும் அவள் பேச்சுவார்த்தை வந்துடும். அதுக்கப்புறம் என்ன பண்ணாலும் ஒரு முடிவும் பண்ணிடலாம், சரியா? அது வரைக்கும் அப்படியே கிடக்கும், தண்ணிக்குள்ளே போட்ட மாதிரி தான் கிடக்கும். அது வரைக்கும் நீ அமாவாசை பண்ணி வந்துட்டு போகணும். இந்தா இதை நீ பகுதி சாப்பிட்டு தேய்ச்சி குளிச்சிடு, ஒன்றை பாங்கா வச்சுக்க. நாங்கள் கருப்பன் கூடவே வரம்பு. கருப்பசாமி மறுபடி பல்லடம் போயிடுச்சுப்பா. பல்லடம் நமக்கு வந்து வாரிசு வேணும், சரிப்பா. அதே போல் கருப்பசாமி உன் கட்டுமனையை போய் சுற்றி பார்த்துட்டு வந்தேன். அதனால் வாரிசு உருவாகிறதுக்குள்ளே குடும்பத்திலையும் ஒரு சிலதெல்லாம் சரி பண்ண வேண்டியது இருக்குது. அதனால் சரி பண்ணி எந்த பிரச்சனையும் இல்லாமல் குடும்பத்தில் நிம்மதியாக வாழ்ந்து இப்படி நிற்கணும். அதுக்குண்டான வாய்ப்பு கருப்பு அமைச்சு தரேன். ஆனால் முழு பொறுப்பு நீ தான் மகளை ஏற்றுக்கணும். அவனை என்ன தான் சரி பண்ணினாலும் நீ வந்து ஒரு நம்பு நம்பினாத்தே அவன் வேலை செய்வான், அப்படித்தானே? அதனால் இப்போ இருக்கிறத விட இன்னும் கொஞ்சம் சேர்த்தி சரி பண்ணி கொடுத்துறேன். ஆனால் குடும்ப பொறுப்பு எல்லாம் நடத்துறது கடைசி வரைக்கும் உன் தலையில் விழுந்தது தான். சரியா? முக்கால்வாசி அவனை மாற்றிடலாம். ஆனால் அவன் பிறவி குணத்தை மாற்ற முடியுமா? அப்படித்தானே? அதனால் முக்கால்வாசி யாரோட சொல் பேச்சும் கேட்காம தனியாக நின்று ஒரு முடிவு எடுக்கிற மாதிரி அமைச்சு தரேன். அதுக்கப்புறம் நீ ஒரு ஊண்டுகோலாக நின்று அதிலேருந்து ஜெயிச்சு வெளியில் வந்துடலாம். அதே போல் வாரிசும் கருப்பசாமி உனக்கு கொடுத்து நிம்மதியாக பேரும் புகழுமா உன்னை வாழ வச்சிடலாம். இது சரி பகுதி உள்ளுக்கு சாப்பிட்டணும் ரெண்டு பேரும். கருப்பன் கூடவே வரணும். அடுத்த வாரம் என்னை வந்து பார்த்துட்டு போ. கருப்பசாமி மறுபடி எந்த ஊருப்பா? மறுபடி கோபி வச்சுப்பா, கோபி. அதனால் ஆர்டர் போடுற பக்கமெல்லாம் வந்து நமக்கு எதிர்பார்த்த மாதிரி இல்லை. நீ உட்காருப்பா கூப்பிட்றேன். அதனால் நம்ம ஆர்டர் போட்ட பக்கமெல்லாம் சரியான வழி பதில் வர மாட்டேங்குது.
ஆமாம்.
அதனால் ஆர்டர் போட்டதில் உனக்கு நினச்சது போல் நீ போய் பேசும்போது அந்த பொருள் தெரிஞ்சு தானே ஆகணும்.
சரி. ஆமாங்க.
அதில் நல்லதா நல்ல கெட்டதான்னு உனக்கு தெரியும்ல, அவனுக்கும் தெரியும்ல.
சரிங்க. சரிங்க.
அதுக்கப்புறம் பேசிடலாம். ஆக மொத்த பணத்தை வாங்கிடலாம்.
சரி.
சரியா? அதே மாதிரி கருப்பசாமி நம்மளுக்கு நில வாடகைக்கு விடுறதுக்கு இன்னொருத்தன் வருவான்.
ஆ.
முத கேட்டவன் என்னாச்சு?
உங்கக்கிட்ட வரலைங்க. இப்போ ஒருத்தர் இதுக்கு எம் சாண்டு இதெல்லாம் கொட்டுறதுக்கு கேட்டிருக்குறாங்க.
வரல. அதுதான் சொன்னேன், மறுபடியும் ஒருத்தன் வருவேன், அவனுக்கு விட்டுறலாம்.
சரி.
அதனால் முதல் கேட்டவனுக்கு நமக்கே ஐடியா இல்லை.
சரி.
அதனால் அது வாடகை கொடுக்க மாட்டேன், செலவுக்கு நீ கொடுக்கணும்.
சரி சரி.
அவன் அப்படியால் தானே.
ஆமாம்.
அதனால தான் நான் அவனை அமைச்சு விடலை.
சரி.
அதனால் நம்ம இன்னொன்று ஆர்டர் கொடுத்தேன், அதுவும் வந்து இடம் அவனுக்கான மாதிரி ஆகி போயிடும்.
ஆ.
அதனால் அதுவும் சரி வராது. அதனால் இப்போ கேட்டதுக்கு விட்டுறலாம்.
சரி சரி.
சரியா? வருமானத்துக்கு குறவு இல்லாமல் கருப்பை அமைச்சு கொடுத்துறேன்.
செயின் ஒன்றும் கிடைக்கலைங்க.
அப்படியா?
ஆமாம்.
அதுக்கு மட்டும் வியாழக்கிழமை பார்ப்பா.
சரி.
இப்போ தொழிலுக்கு மட்டும் கொடுத்துருக்கேன்.
சரி.
வியாழக்கிழமை நான் அதுக்கு பதில் சொல்லணும். கருப்பசாமி மறுபடி உத்தரவிட்டு துருவ பழக்கடி பத்ததில் முத்தூர் வச்சுப்பா, முத்தூர். கருப்பசாமி உன்னுடைய கட்டுமனையை போய் சுற்றி பார்த்துட்டு வந்தேன். சுற்றி பார்த்ததில் கருப்பசாமி எனக்கு தடங்கள் இல்லாமல் நல்லபடியாக திருமணத்தை நடத்தி கொடுத்து எப்பவும் போல் கருப்பசாமி எனக்கு அந்த இடத்துல பேரும் புகழுமாக காப்பாற்றி கொடுக்கணும். கருப்பசாமி நான் நான் இன்றைக்கே உன்னோட இருப்பிடத்துக்கு வந்துடுண்டாமான்னு. சரியா? அதே போல் நான் சொன்ன டைமுக்குள்ளே உனக்கு சீக்கிரமாகவே உனக்கு தொலாவி முடித்து கொடுத்து நான் கருப்பசாமி உன்னோட அந்த இடத்துல பேரை காப்பாற்றிடலாம். சரியா? நீ தொலாவியெல்லாம் போக தேவையில்லை. இந்த இடத்துல பொண்ணு இருக்குதுன்னு உனக்கு தகவல் தேடி வரும். அதை பாரு. பார்த்ததில் உனக்கு நல்லபடியாக உனக்கு அமைச்சு கொடுத்துறேன். சரியா? கிட்டவா இந்த இதை பகுதி சாப்பிட்டு தேய்ச்சி குளிச்சிரு. இதை கொண்டுட்டு போய் எனக்கு தாயும் தகப்பனா கூட இருந்து குடும்பத்தில் நிம்மதியாக ஒரு பொண்ணை தொலாவி கட்டி வச்சிருப்பா அப்படின்னு என் பேரை சொல்லி நிலவாசப்படியில் கட்டிடு. நான் கருப்பசாமி இன்றைக்கே உன் படி வாசலுக்கு வந்துடுறேன்.
அடுத்த வாரத்தில் என்னை வந்து பார்த்துட்டு போ. கருப்பசாமி மறுபடி உத்தரவிட்டு துருவா பழக்கடி பத்தில் திருப்பூர் வச்சுப்பா. திருப்பூர் அதே கம்பெனிக்கு வேலைக்கு போகணும். அதே மாதிரி கணவர் சம்பாரித்து ஒரு நாலு காசு கொடுக்கணும். முப்பத்தியா ஒரு ஐநூறு ஆயிரம் கையில் வந்திருக்குது. ஐநூறு வந்துச்சா ஆயிரம் வந்துச்சா?
ஆயிரம்.
ஐநூறு. அதனால் நான் கருப்பசாமி நம்ம எதிர்பார்த்தது போல் முப்பத்தியா கையில் சம்பாரித்து கொடுக்க ஆரம்பிச்சிருக்கேன். அதனால் சம்பாரித்து நாலு காசு கொடுக்குற மாதிரி உருவாக்கி அதே மாதிரி அதே நம்ம நினச்ச கம்பெனிலேயே இப்போ ஆளை கூப்பிட்ருக்கேன். இப்போ போக முடியாத சூழ்நிலை இருந்தாலும் கருப்பசாமி உனக்கு அதே இடத்துல இன்னொரு மாதம் கழித்து அங்கே போகிற மாதிரி உருவாக்கி கொடுத்தா போதுமா? போய் காலைல வந்துட்டு வா. சரிப்பா. அதே போல் கருப்பசாமி நம்மளோட எதிர்பார்ப்பு போலயே நம்ம கேரளத்தில் இருக்கிற வீட்டில் குடியிருக்கிற வீட்டில் பிரச்சனையா இல்லை என்னங்கிறது எனக்கு தெரியல. அதனால் நம்ம எப்போ அங்கே போவோம்?
அடுத்து வர ஞாயிற்றுக்கிழமை.
அடுத்து வர ஞாயிற்றுக்கிழமை. அதுக்குள்ளே இடையில என்னை வந்து பார்த்துட்டு போக முடியுமா?
ஆ போங்க.
சரி, அப்போது வெள்ளிக்கிழமைக்கு வந்து பார்த்துட்டு போ. வெள்ளிக்கிழமை வந்து கனி வாங்கிட்டு போ.
ம்.
நான் கொடுக்குறத கொண்டுட்டு போய் நீ அங்கே இடத்துல போட்டுரு. அதே மாதிரி இருக்கிறவனுக்கும் அந்த இடைஞ்சல் வராது. அதே மாதிரி நம்ம எதிர்பார்த்த மாதிரி வீடு சுத்தம் இல்லாமையும் இருக்குது.
ம்.
அதை போட்டுட்டு அப்படின்னா அவனுக்கு நல்ல வேலை வெட்டி கிடைச்சிடும். நோய் நொடி இல்லாமல் வாழ வச்சா நமக்கு வாடகை வந்துடும். அப்படி அமைச்சா போதும் இல்லை?
நமக்கு அந்த வீடால் எந்த பிரச்சனையும் இல்லை.
அதுக்கு தான் நான் சொல்கிறேன், நான் கொடுக்குற கனி அங்கே போட்டாச்சுனாலே ஏது குழப்பம் வராது. நான் கருப்பும் கூடவே இருந்துடவா. இந்தா இதை ரெண்டு நாளைக்கு நீ பகுதியை சாப்பிட்டு தேய்ச்சி குளிச்சிடணும். கருப்பசாமி எனக்கு நல்லபடியாக திருத்தி கொடுத்து நாலு காசு சம்பாரித்து நாலு நம்ம கையில் கொடுக்கணும் அப்படின்னு என் பேரை சொல்லி நிலவாசப்படியில் கட்டிடணும். நான் கருப்பு இன்றைக்கே உன் கூட வந்துடுறோம். மைசூர் வச்சுப்பா. மைசூர் இப்போ கொஞ்சம் வலி குறைஞ்சிருக்கணுமே,
ஆமாம் சாமி, கொஞ்சம் கம்மியாக இருக்குங்க சாமி.
கொஞ்சம் கம்மியாக இருக்குது.
ஆமாம்.
அதே போல் நான் கருப்பசாமி உனக்கு சுத்தமாக வலி இல்லாமல் சரி பண்ணி கொடுத்து இப்போ அடுத்த ஒரு முப்பது நாள் கழித்து போய் செக்கப் பண்ணு, ரத்த அளவு எவ்வளோ இருக்குதுன்னு.
ஆ. ஆ சார். ஆ.
இப்போ கொஞ்சம் பரவாயில்ல அப்படின்ற அவனை ரத்தம் கம்மியாக இருக்குதுன்னு தானே சொன்னேன்.
ஆ. ஆமாம் சார்.
அதனால் ரத்தம் கம்மியாக இருக்கிறது அடுத்த அமாவாசை முடிஞ்சு போய் பார், ஒரு செக்கப், உன்னோட மன திருப்திக்கு போ, எந்த பிரச்சனையும் இல்லை, நல்லா இருக்குது அப்படின்றியா.
சரி. ம். ஆ. சரி.
அதே போல் நான் கருப்பசாமி உனக்கு நோய் நொடி இல்லாமல் வாழ வச்சு கொடுத்துட்றேன்.
ஆ.
அதே மாதிரி இடத்த விற்று கொடுக்கணுமாப்பா?
ஆ.
விற்று கொடுக்கணும். இன்னும் கிட்டவா. இப்போ நேராக மைசூர் போறியா அங்கே போறியா?
இங்கேயும் ரெண்டு நாளைக்கு இருந்துட்டு தான் போகணும்.
சரி, அப்போ அங்கே போகும்போது நான் கொடுக்குற கனியை கொண்டுட்டு போய் அந்த இடத்துல கீழே வைக்க முடியுமா?
ஆர்டர் வருது. எங்கேங்க விற்கிற இடத்துல?
விற்கிற இடத்துல இந்தா இதை கொண்டுட்டு போய் கீழே மண்ணை தோண்டி அங்கே வச்சிடணும்.
ஆ, விற்கிறேன்.
நல்ல ரேட்டுக்கு நம்ம எதிர்பார்க்குற மாதிரி ரேட்டுக்கு கொஞ்சம் போகிற மாதிரி பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு என் பேரை சொல்லி கொண்டுட்டு போய் கீழே தோண்டி உள்ளே வச்சிரு.
ஆ. சரி. ஆ.
அதே போல் கருப்பசாமி நான் கொடுக்குற ரெண்டு நாளைக்கு கனி நீ பகுதி சாப்பிட்டு தேய்ச்சி குளிச்சிரு
ம். சாப்பிட்டுட்டு இப்போ அரைவாசி தேய்ச்சி குளிச்சுருவேன்.
குளிச்சிரு இதை பண்ணிடு.
சரி. ஆ.
இன்னமும் வழி இல்லாமல் உனக்கு நான் அமைச்சு கொடுத்துறேன். அம்மாவாசை அன்னைக்கு என்னை வந்து பார்த்துட்டு போ.
சரி சார். இந்த அமாவாசைங்க.
இன்றைக்கி பௌர்ணமிடாமான இன்னும் பாஞ்சு நாள் கழிச்சு என்னை வந்து பாரு.
ஆ. மைசூர் இது ஆர்ட்ரு இது இப்போ போகலாங்களா சாமி?
அப்போ அங்கே தாராளமாக நீ போகலாமே.
ஆ
உனக்கு பழையபடி உனக்கு வேலை வருமானம் எல்லாம் கொடுத்துருவேன்.
ஆ
உடம்பு ஒத்துழைக்காம தான் இப்போ வேலைக்கு வந்து யோசனை பண்ணிகிட்ருக்க.
ஆமாங்க.
உனக்கு உடம்பு இன்னும் அடுத்த பதினஞ்சு நாளுக்குள்ளே முழுசாக ஒத்துழைப்பு கொடுத்துரும்.
ஆ
நீ வழக்கம் போல் போய் இன்னும் வியாபாரம் பண்ணலாம். இன்னும் ஒரு மூணு வருட காலத்துக்கு உனக்கு யாரோட தெய்வம் இல்லாமல் நீ போய் வியாபாரம் பண்ணி ஓரளவுக்கு செட்டில் ஆகிடலாம்.
இப்போ போகலாமா சாமி?
தாராளமாக போகலாம், நாளைக்கே போகலாம்.
சரி சரி.
அந்த அளவுக்கு உனக்கு பர்மிஷன் கொடுத்தாச்சு.
ஆ இது கொண்டு வந்த இடத்துல வை.
அதை கொண்டு அங்கே வச்சுட்டு அதுக்கப்புறம் போ, கூட வரம்போ.
சரி.
கருப்பசாமி மறுபடி உத்தரவிட்டு துருவ பழக்கடி பத்ததில் திருப்பூர் வச்சுப்பா. திருப்பூர் இதில் வந்து சோபா சோபா கடை வச்சுருக்கிறது யார்? அதனால் கருப்பசாமி ஓடி போய் உன் கட்டுமனையை சுற்றி பார்த்தேன். அதனால் எதுவுமே கண்ணுக்கு சிக்க மாட்டேங்குது அப்பா, அப்படி தானே? அதனால் மேலும் மேலும் பெரும் சிக்கலாக தான் உருவாகுதா தவிர எனக்கு சிக்கல் தீர்ற மாதிரியே என் கண்ணுக்கு சிக்க தெரிய மாட்டேங்குது. உங்கள் அதானப்பா என்னோடய ஆலயத்தை ஒரு சுற்று சுற்றிட்டு வா. சரிப்பா. அப்படியா? உனக்கு வளைஞ்சு வந்திருக்கணும்னா அவனை எப்போவே வந்திருக்கணும். இது வேணுமனே வந்து ஒரு சதித்திட்டம் தான்டாமானே. சரியா? அங்கேயே கூடவே ஆள் இருக்குது. அதனால் கருப்பசாமி அவனை ஸ்லோ பண்ணாலே உன் பிரச்சனை தீர்ந்துடும். சரியா? அவன் வாங்க வர்றவனையும் சேர்ந்து தடுத்துறது ஒரே ஒருத்தன் தான், வேறெல்லாம் ஒன்றும் இல்லை. அவனுக்கு உளுந்ததுன்னா சரியாக போயிடும். அதனால் நீ என்ன பண்ணுற, அந்த நான் கொடுக்குற கனியை கொண்டுட்டு போய் சரியா அறுத்து மஞ்சத்தூள் தொடச்சி நாலா பக்கம் இருப்பிடத்தில் மட்டும் போட்டுரு. அடுத்த அஞ்சு நாளுக்குள்ளே அவனுக்கு ஒரு சிக்கலும் உருவாக்கிறேன். உன்னால் தயவு உரு உருவாகிற மாதிரி வருவேன், ஏதோ ஒன்றை சொல்லிட்டு. அதே மாதிரி பேச்சுவார்த்தைக்கு அந்த இடத்துக்கும் வருவேன். மறுபடியும் அதே இடத்துக்கு நம்ம நினச்சதோட பேச்சுவார்த்தையை முடித்து உனக்கு மாற்றி விட்டால் போதுமில்ல, நான் கருப்பசாமி உனக்கு மாற்றி தந்துடுவேன். அதே மாதிரி தொழிலில் போய் உட்கார்ற மாதிரியெல்லாம் என் கண்ணுக்கே சிக்க மாட்டேது. யாரோ ஒருத்தர் டார்ச்சர் கொடுக்க வந்துடுவேன், அவனுக்கு பயந்துட்டே வேலைக்கு போக முடியாது. அது எல்லாமே வந்து மாசி பத்தாம் தேதி வரைக்கும் தான். அதுக்குள்ளே ஒரு ஓர்சல் பண்ணிடுவோம். மாசி பத்துக்கு மேலே நிரந்தரமான ஒரு தொழில், அதே தொழில் சோபாவில் அடித்து கொடுத்து நிரந்தரமாக அங்கே உட்காந்து சம்பாதிக்கிறமே அமைச்சா போதுமா? அதே மாதிரி இப்போ இருக்கிற இடத்தையெல்லாம் விட்டுரு, எல்லாம் முடித்து ஓர்சல் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் கருப்பசாமி நல்லபடியாக எனக்கு நம்ம ஸ்டாண்டர்டான ஒரு இடம் கிடச்சி வாழ முடியுமா அப்படின்னு இன்னும் பதிமூணு மாத காலத்தில் சுயமாக சம்பாரித்து இன்னொரு பக்கம் இடத்து வீட்டோடு வாங்கலாம். அந்த அளவுக்கு வருமானமெல்லாம் வருமுடா போனேன். இப்போதைக்கு அஞ்சு நாளை கூட அவனுக்கு மாற்றி அமைச்சு தந்துடுறோம்.
சரி.
அடுத்த வாரம் வந்து பார்த்துட்டு போ.
வீடு இல்லை, அந்த வீட்டில் போடுங்க.
இந்த மஞ்சள் வந்து நம்ம வீட்டில் போடணுமா சார்?
நீ இருக்கிற அந்த இடத்துல போட முடியுமா?
அவங்க இருக்கிற வீட்லையா சாமி?
இப்போ எது மாற்றி விடணும்?
அந்த வீடு தான்,
அந்த அந்த
இப்போ கோயில் இடம்னு சொன்னது எது?
அந்த வீடு தான்.
வீடு தான் சார்.
அங்கே போட முடியுமா?
பூட்டி சாவி அவங்க வச்சுருக்காங்க.
நீ அவுட்டரில் சுற்றி போடலாம்ல, போடலாம்ல, அதை மட்டும் போட்டுரு.
போடணும். ம் சரிங்க.
எதுவாக இருந்தாலும் எனக்கு நியாயம் கிடைக்கணும்ப்பா அப்படின்னு சொல்லி மட்டும் போடு, மற்றதை நான் பார்த்துக்கிறேன்.
கம்பியெல்லாம் அடமானம் போட்டுருக்காங்க.
அதுக்கு தான் சொல்லிட்டேன், அஞ்சு நாளில் உனக்கு ஒரு மாற்றத்தை கொடுக்குறேன். ஆக மொத்தம் நான் சொன்ன மாதிரி நீ செட்டில் ஆகிறதுக்கு நேரங்காலமெல்லாம் வந்துருச்சு கிட்ட.
சரி சரி.
மொதல் ஒவ்வொன்றா வெளியில் ஏற்றிடுவோம்.
பாப்பாங்களுக்கு கண்டிப்பாக சாமி.
சாப்பிட உள்ள கொடுத்துரு. சரிப்பா. கருப்பசாமி மறுபடியும் அவினாசி வச்சுப்பா. அவினாசி வேலை வேலை வந்துருச்சு அப்படி தானே?
ஆமாங்க சாமி.
ஆளுக பஞ்சாயத்தும் இல்லை.
ஆமாங்க சாமி.
அதனால் இப்போ போய் பார்த்துட்டு வந்திருக்கிற பொருள் எல்லா பொருளும் பார்த்திடாமானு
ஆமாங்க சாமி. சாமி.
அதை கொண்டாந்து போட்ட அப்படின்னா ஒரு பத்தாயிரத்துலேருந்து ஒரு பதினஞ்சாயிரம் தான் மிச்சமாகும்.
சரிங்க. சரிங்க சாமி.
சரியா?
சரிங்க.
நம்ம எதிர்பார்க்குற மாதிரி ஒரு ஐம்பதெல்லாம் மிச்சமாகாது.
சரிங்க சாமி.
அதனால் புதுசு பழசு ரெண்டும் ஒரே மாதிரி தான் இருக்கும்.
சரிங்க சாமி.
இருந்தாலும் ஒரு பத்தாயிரம் மிச்சமாகும். அதனால் நீ இறங்கி செய்யலாம்.
சரிங்க சாமி.
பொருள் தரமாக இருந்தால் சரி. நீ நினைக்கிற மாதிரிலாம் போட்டு எல்லாம் ஹோல்சேல் பண்ணும்போது அந்த ரேட்டுக்கு மறுபடியும் வந்துடும்.
சரிங்க சாமி. சரிங்க. சரிங்க சாமி.
அதனால் நீ பயப்படாமல் நீ இறங்கி செய்யலாம்.
சரிங்க சாமி.
அதனால் ஆளுக்கு பஞ்ச இதுவும் வராது, வேலையிலையும் பிரச்சனை இல்லை.
சரிங்க. சரிங்க.
அதே மாதிரி திருமணத்துக்கு மட்டும் கொஞ்சம் குழப்பிட்டு இருக்குது.
ஆமாங்க சாமி.
அதனால் இப்போ வந்துட்டு வந்துட்டு தான் கண்ணுக்கு காட்டுது.
ஆமாங்க சாமி.
அதனால் தை முப்பது முடியட்டும்.
சரிங்க சாமி.
சரியா?
சரிங்க.
மாசி ஒன்றாந்தேதி பிறக்கிறது இல்லையே, உனக்கு அங்கங்கே இருக்குதுன்னு மறுபடியும் தகவல் வரும்.
சரிங்க. சரிங்க.
உனக்கு சீக்கிரமாக அமைச்சு கொடுத்துறேன்.
சரிங்க சாமி.
போடு
எப்போ ஆரம்பிக்கலாங்க சாமி?
செட்டு போடுறதுக்கா?
ஆமாங்க சாமி.
சரிப்பா. எப்போ இங்கே கொண்டுட்டு வருவேன்?
சாமி நாளைக்கு போனால் கூட எடுத்து வரலாங்க.
எடுத்துகிட்டு வந்துடலாம்.
எடுத்து வந்துடலாம்.
சரி, வெயிட் பண்ணி பார்த்துட்டு போ.
சரிங்க சாமி.
சரியா? அதுக்கு டைம் சொல்கிறோம். கருப்பசாமி மறுபடி கோத்தகிரி வச்சுப்பா. கோத்தகிரி. அதனால் டீ டீத்தூள் வியாபாரமா? அதே போல் கருப்பசாமி அந்த வியாபாரத்தில் பஞ்சம் இல்லாமல் கருப்பம் கொடுத்துருப்பேனே, நல்லபடியாக போயிட்டுருக்குல்ல.
அது இருக்குது சாமி, அதெல்லாம் நல்லபடியாக போயிட்டு.
அதே போல் கருப்பசாமி இன்னொரு பிஸ்னஸ் பண்ணலாம்னு முடிவு பண்ணியிருக்கோம். அதுவும் இப்போ போய் பேசி வச்சுருக்கோம். அது நல்ல முறையாக முடிக்கணும்.
ஆமாம்
அதனால் இப்போ பேசின வார்த்தையிலேயே உனக்கு தெரியுமே முடிஞ்சிரும்னு.
அது முடிஞ்சிருச்சு சாமி. அதில் வந்து ஒரு சின்ன சிக்கல் சாமி. அதில் அதில் ஒரு இன்ஜினியர் வந்து ஒரு ரிப்போர்ட் தரணும். அதுக்கு அவர் முன்னாலே பணம் கொடுத்து நிற்கிறார்.
கண்டிப்பாக அதுக்கு ஏற்பாடு பண்ணி தந்துடுறேன். தடங்கள் இல்லாமல் உனக்கு முடிச்சு கொடுத்தா போதும்ல.